வணக்கம். வன்னியர் சமுதாய மக்களுக்கான பிரத்யேகமாக செயல்படும் Sri Jai vanniyar மேட்ரிமோனி இந்த வாரத்திற்கான வரன் அறிமுகம் செய்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு two four six two six. பெயர் ராஜலட்சுமி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six three nine. பெயர் ஆர்த்தி எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two zero two. பெயர் அரவிந்த் சாமி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் எழுபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six five four. பெயர் பரணிகா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six five seven. பெயர் துர்காலட்சுமி பிஎஸ்சி ஐடி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் திருக்கடையூர். நட்சத்திரம் விசாகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two three two five one. பெயர் ஸ்ரீபரந்தாமன் பிபிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை பிரான்ச் மேனேஜர். வருமானம் அறுபத்தி ஐயாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six five eight. பெயர் சாந்தினி எம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஊர் திட்டக்குடி. நட்சத்திரம் கார்த்திகை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four double six seven. பெயர் நிவேதா ஐடி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் ஜெயங்கொண்டம். நட்சத்திரம் ரோஹிணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two zero three. பெயர் பெரியார் செல்வம் ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் மூணு லட்சம். ஊர் சேலம். நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four double six three. பெயர் பிரீத்தா பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் விசாகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four six seven zero. பெயர் மைதிலி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் சேலம். நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் பதிவிற்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two zero five. பெயர் சதீஷ் டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் விக்கிரவாண்டி. நட்சத்திரம் மிருகசீரிசம்.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six seven four. பெயர் நர்மதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six eight seven. பெயர் பிரியா எம்எஸ்சி பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் ஓசூர். நட்சத்திரம் உத்திரட்டாதி. மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two zero zero. பெயர் மணிகண்டன் பிசிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் அறுபத்தி ஐயாயிரம். ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four six nine zero. பெயர் ஆர்த்தி பிசிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four six nine seven. பெயர் காவியா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் அவிட்டம். போட்டோ, ஜாதகம், biodata அனுப்பி ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியில் பதிவு செய்து கொள்ளலாம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one nine seven. பெயர் தங்கப்பாண்டியன் பிகாம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலை தங்கம் கேபிட்டல் இயக்குனர். வருமானம் மூணு லட்சம். ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four six nine four. பெயர் நிரஞ்சனா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் திண்டுக்கல். நட்சத்திரம் சதயம். பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு வரன் அனுப்பி வைக்கப்படும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four six double nine. பெயர் தமிழரசி பிகாம் பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் அவிட்டம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one nine six. பெயர் அரவிந்த் பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். வருமானம் எண்பத்தி ஐயாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் சுவாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four seven zero nine. பெயர் நந்தினி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் திருச்சி. நட்சத்திரம் அனுசம். இந்த வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four seven zero four. பெயர் அபிநயா பிகாம் எம்காம். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் திருவாரூர். நட்சத்திரம் பூரட்டாதி. எந்த ஊரிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்று கமாண்டில் தெரிவிக்கவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one nine five. பெயர் கௌரி சங்கர் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை இன்ஜினியரிங். வருமானம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஊர் திருச்சி. நட்சத்திரம் சதயம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் two four seven one three. பெயர் லாவண்யா, பிசிஏ. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four seven one four. பெயர் சாயாதேவி, பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் சேலம். நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one nine three. பெயர் சுவாமிநாதன், எம்எஸ்சி எம்பில். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வேலை மேனேஜர், துபாய். வருமானம் ரெண்டு லட்சம். ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four seven one eight. பெயர் ஸ்ரீமதி, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் திருவிடைமருதூர். நட்சத்திரம் மூலம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் two four six four one. பெயர் அச்சயா, பிடெக். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவெண் two four one nine one. பெயர் சுகுமார், ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். ஊர் சீர்காழி. நட்சத்திரம் கேட்டை.